நாம் ஒவ்வொரு நாளும் கொஞ்ச நேரமாவது திக்ர் செய்யும். ஏதோ ஒரு திக்ர் அல்லாஹ் காலையில மாலையில திக்ர் செய்ய சொல்லி சொல்றான். அதனால கொஞ்ச நேரமாவது ஒதுங்கி இருந்து ஏதோ ஒரு திக்ர். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர் ஒரு நானூற்றம்பது தடவை ஓதிட்டு வாருங்க. அல்லாஹ் மூணு பாக்கியத்தை சொல்றான். இந்த திக்ர் ஓதுனா குர்ஆன்ல மூணு பாக்கியம் அல்லாஹ் சொல்றான். மூன்று பாக்கியம். ஃபன் கலபு பி நிஅமத்தின் மினல்லாஹ் வ ஃபதுலின் லம் யம்சஸ்ஹும் சூ வத்தபஉ ரிதுவானல்லாஹ். நிஅமத்துகள் நம்மை தேடி வரும். இந்த திக்ரை ஓதினால் நிஅமத்துகள் நம்மை தேடி வரும் அல்லாஹ் சொல்கிறான். இரண்டாவது, அல்லாஹ் நமக்கு தந்த பாக்கியங்களில் எந்த கெடுதலும் வராது. அல்லாஹ் நமக்கு தந்த பாக்கியம் ஃபதுல், ஏதோ ஒரு அருள், உலகியல் ரீதியான ஏதோ, அதுல எந்த கெடுதலும் வராது. ரெண்டாவது அல்லாஹ் சொல்றான். மூணாவது, அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும். அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும்.